வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் குஷ்பூ இட்லி, நல்லா சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மூணு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து சுத்தமாக கழுவிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அதே டைமில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், நூறு கிராம் அளவுக்கு உளுந்து. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து இதையும் எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு தோல் நீக்கிட்டு கிரைண்டரில் போட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கிரைண்டரில் நம்ம போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அப்புறமா உளுந்து போட்டு அரைச்சிக்கலாம். உளுந்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு தோல் உரித்து வச்சுருக்கிற ஆமணக்கு விதையை நான் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு பத்து விதை இருக்கும், அதையும் சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். உளுந்து எந்த அளவுக்கு அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை வந்து இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். அரிசி வந்து நம்ம சின்ன ரவை நொய் இருக்குங்களா, அந்த மாதிரி நொய் விட்டுட்டு நம்ம மாவு வந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா வெந்து வரப்போ நல்லா இட்லி வந்து நல்லாயிருக்கும். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது இட்லி மாவு. இப்போ அரைச்ச மாவை ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு புளிச்ச மாவில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இட்லி தட்டில் எ எண்ணெய் போட்டு கரைச்சி வச்சுருக்கிற மாவு முக்கால் குழி அளவுக்கு ஊற்றி நல்லா கொதித்த இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கிற மாவு வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தால் சாஃப்டான இட்லி ரெடி. வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா குத்தி பார்த்து மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.